கிறிஸ்துவுக்குள் என கருமையான தெய்வ பிள்ளையே கத்துர வார்த்தை உங்களுக்கு முன்பாக வருகிறது நான் உனக்கு சுக வாழ்வை கற்றிடுவேன் நம்முடைய ஆண்டு கொடுக்கிற வாழ்வு ஒரு சுகமான வாழ்வு அதில் வேதனையோ பாடுகளோ இருப்பதில்லை நம்முடைய ஆண்டவர் நம்முடைய சுகத்தை விரும்புகிறவர் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கர்த்த நன்மையை கர்த்த செய்ய வல்லவராக இருக்கிறவர் ஏசியாவின் புசித்த ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசித்தோமானால் உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாக செல்லும் என கண்பான தெய்வ பிள்ளையே நம்முடைய ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மை சுகமாய் வைத்து பாதுகாக்கிறவர் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் துளிர்விடக்கூடிய வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார் இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற வாழ்வு சுகவாழ்வாக இருக்கும் உன்னை உன் வீட்டிலே சுகமாய் தங்க வைப்பேன் கர்த்துடைய நாளிலே தேவன் நமக்கு பலத்த பாதுகாப்பாக இருந்து நமக்கு எதிராய் அலக்களிக்கப்படுகிற அனைத்தையும் கர்த்தர் மாற்றி கொடுக்க வல்லவராக இருக்கிறவர் ஆகவேதான் நாம் இன்றைக்கு சொல்லுவோம் கர்த்தாவே நீ கொடுத்த வாழ்வு மகிமையான வாழ்க்கை சுக வாழ்வு என்றால் என்ன அது எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார் முதலாவதாய் நம்முடைய வாழ்க்கையில் யுத்தம் இல்லாமல் இருப்பது ஒரு சமாதானத்தை கொடுப்பது ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை ஒன்று ராஜாக்களின் விஸ்தகம்

காலை நம்முடைய வாழ்க்கை சுகமாக இருந்து கர்த்தரை ஆராதிக்க வேண்டுமானால் நாம் தேவனை சார்ந்திருப்பது மாத்திரமல்ல நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நமக்கு நடத்துகிற பாதையிலே பயம் இருக்கும் அல்ல ஒரு பயம் ஒரு வாழ்க்கை சுகமான வாழ்க்கையை கர்த்த தருகிறார் சங்கீதத்தின் புஸ்தகமே நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார் அருமையான தேப்பிலே கர்த்தர் நமக்கு சுகமான வாழ்க்கையினால் சமாதான வாழ்க்கையை தருகிறவர் இரண்டாவது கர்த்தராகி ஆண்டவன் நமக்கு கொடுக்கிற காரியம் ஒரு செழிப்பான

அவர் துளிர்க்க வைக்கிறவர் உன் நீதி உனக்கு முன்னாக செல்லும் என்று சொல்லுகிறவர் அருமையான தேப்ப இந்த காலவெல்லி அவரை மாத்திரம் பற்றிக்கொள் இடிந்து போன நொறுங்கி போன வாழ்க்கை மீண்டுமாய் ஆசிர்வதிக்கப்பட கர்த்தர் கிருபை செய்வாராக அப்படிப்பட்ட நம்பிக்கையில நாம் வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வார் நாம் கண்களை முடி ஜெயிப்போம் இக்காலத்தில் தேவன் நமக்கு கொடுத்திருக்க நல்ல வாழ்க்கைக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்தி நாம் தேவனை சௌத்தரிப்போம் இரக்கமும் கிருபையும் உள்ள நல்ல பிதாவே இந்த காலை வேலைக்காய் உமக்கு நன்றி நீர் கொடுத்த நல்ல சுக வாழ்க்கைக்காய் சௌத்தரி ஸ்தோத்திரம் ஆண்டு ஒரே உங்களுடைய வசதியான வாழ்க்கை நீர் எங்களுக்கு தந்து ஒரு சமாதானத்தை கட்டிலிட்டு கர்த்தாவே அப்போ ஒரு செழிப்பான வாழ்க்கையை தந்து நீர் எங்களை பயம் இல்லாமல் நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம் எங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தாவே அப்பா எங்க சு வாழ்க்கையை துளிர்க்க செய்கிற நீர் ஆண்டு காரியங்களை வாய்க்க செய்யும் ஆசிர்வதியும் தொடர்ந்து முட கரம் இருக்கட்டும் பாதுகாத்தலும் இயேசு கிறிஸ்துவின் வளம நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே ஆமே ஏசுதாமே நம்மோடு கொடுப்பாராக ஆமேன்